ஆன்மீகச் sirukadhai உயிர்மெய். எழுதியவர் பாமதி மைந்தன். சாகித்ய அகாடமி விருது என் ஆசிரியரான எழுத்துச் சித்தனுக்கு இந்த ஆண்டு கிடைத்துள்ளது. என் மகிழ்ச்சியை அவருடன் சேர்ந்து கொண்டாட ஆக்சிலேட்டரை எவ்வளவோ அழுத்தியும் இந்த கார் 100 கிலோமீட்டர் வேகத்தை தாண்ட மறுக்கிறதே. கொடைக்கானல் மலைப்பாதை, பிறகு கிராமம் வழியாக அப்பாடா சாரின் வீட்டிற்கு வந்தாயிற்று. கிராமிய சூழ்நிலையில் அந்த அமைதியான வீட்டை பார்த்ததும் அவ்வளவு நேரத்து பரபரப்பும் சட்டென அடங்கிவிட்டதே. முன்பும் அப்படித்தான். 10ஆம் வகுப்பு படித்தபோது எனக்கு பரீட்சை மேல் மிகவும் பயம். சார் என்னிடம் ஓரிரு வார்த்தைகள் பேசினாலே போதும், பயம் தெளிந்துவிடும். சாருக்கு இப்பொழுது வயது 70 இருக்கும். ஆசிரிய பணி நிறைவிற்கு பின் தமது சொந்த கிராமத்திற்கு வந்து எழுத்திலும் விவசாயத்திலும் மூழ்கிவிட்டார். வீட்டின் முன்னே துளசி மாடம், பின்னே நெற்பயிர். கதவை தட்டினேன். சாரை பற்றி பெருமையாக பேசும் அவரது மனைவி என்னை வரவேற்றார். இப்பெல்லாம் இவர் அதிகம் எழுதுறதில்ல தம்பி. விருதுக்கு அப்புறம் நிறைய ஃபோன் வருது. அவரோட மனசு இப்போ வேறெங்கோ இருக்கு. நீ அவர்கிட்ட கொஞ்சம் பேசு தம்பி என்றார் அம்மா. சார் பூஜை அறையில் இருந்தார். நான் அவரின் நூலகத்தை பார்த்தேன். அடுக்கி வைக்கப்பட்ட ஆங்கில மற்றும் தமிழ் நூல்கள் இருந்தன. ஓ, இப்பொழுது சார் சமஸ்கிருத நூல்களையும் வாசிக்கிறாரோ? அலமாரியின் மேலே மெல்லிய தூசியில் கல்கியும் ஜெயகாந்தனும் தி. ஜானகிராமனும் தெரிந்தனர். அடுத்து தத்துவ நூல்கள், கீழே அருளாளர்கள், தாயுமானவர். அடுத்த வரிசையில் நேற்றைய புதுமைப்பித்தன் முதல் இன்றைய பிரபஞ்சன் வரை. மேஜையின் மீது அட இதென்ன, ஒரு நோட்டில் லிகித ஜபமாக முத்து முத்தாக ராம ராம என்று எழுதியிருக்கிறாரே. சார் சாமியாராகிவிட்டாரோ? அம்மா, சாரோட உடல் நலம் எப்படி என்று கேட்டேன். இல்ல தம்பி, காலையில கூட இவரே வயலுக்கு போய் எரு போட்டுட்டு வந்தாரு. சரி, நீ இப்போ என்ன சாப்பிட்ற என்றார் லட்சிய எழுத்தாளரின் முதல் வாசகி. எதுவும் வேண்டாம் என மறுத்துவிட்டு மெல்ல நான் சாரின் பூஜை அறை பக்கமாக சென்றேன். புனிதமான அமைதி. மேலே வெங்கடாஜலபதி, கீழே முருகன், நடுவே பழைய ஃப்ரேமில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் படம். ஊதுபத்தியின் புகை சீராக மேலே சென்று கொண்டிருந்தது. ஆடாத விளக்கொளி. அவர் கண்களை மூடி ஜபம் செய்து கொண்டிருந்தார். அது தூங்கும் தன் குழந்தையை மெல்ல பெயர் சொல்லி எழுப்பும் தாய் போல் இருந்தது.
பிறகு அவர் எழுந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணரை விழுந்து வணங்கினார். நான் அவரை வணங்கினேன். எனக்கு விபூதி இட்டுவிட்டார். இப்பதான் வந்தியா சேது, ஏதாவது சாப்பிட்டியா என்று சார் கேட்டதும் நான் மீண்டும் ஒரு முறை பள்ளி மாணவனாகவே மாறிவிட்டேன். உங்களுக்குத்தான் அடுத்த ஞானபீட விருதுன்னு எங்க எழுத்தாளர் சங்கத்திலே பேசிக்கிறாங்க சார் என்றேன் மிக ஆர்வமாக. அப்படியா என மட்டும் கேட்டு அங்கிருந்து நகர்ந்தார். இந்த விருது உங்களுக்கு கிடைச்சதை முன்னிட்டு நான் ஒரு கவிதையே எழுதிட்டேன் சார். அதற்கும் அப்படியா என்ற பதில்தான். அதுவும் வாயால் அல்ல, கண்ணால். விருது வாங்கினதுக்காக உங்களோட வாசகர்களுக்கு என்ன சொல்றீங்க? சார் மெல்ல புன்னகைத்து, சாமி படத்து கீழே இருக்கு பார், நான் நேத்து எழுதினதை கொண்டு வந்து படி என்றார். நான் படித்தேன். வாசகர்கள் என்ற எனதருமை சக படைப்பாளிகளே, உங்களது ஆதரவினால் தமிழ் கூறும் நல்லுலகம் என் மூலமாக மேலும் ஒரு விருதை பெற்றுள்ளது. இந்த விருதை பெறுவதற்கு எனக்கென்ன தகுதி? மனிதன் எதையும் புதிதாக படைப்பதில்லை. முதலில் படைக்கப்பட்டதைக் கண்டு பின் பிடித்து கொள்கிறான். உடனே அதை தனது கண்டுபிடிப்பு என்று கூறி பெயரையும் போட்டுக்கொள்கிறான். அறிவியல் உலகிலும் கருத்துலகிலும் இதுவே உண்மை. அப்படி இருக்கும்போது இது என் படைப்பு என மார்த்தட்டும் அந்த தவற்றை எத்தனை காலம்தான் நாம் செய்வது சிறுபிள்ளைத்தனமாக? காலம் காலமாக ரிஷிகளும் முனிவர்களும் சிந்தனையாளர்களும் ஆழ்ந்த சிந்தனையாலும் தியானத்தாலும் வாழ்க்கை மீதுள்ள ஈடுபாட்டாலும் கண்ட உண்மைகள் பல பல. அவர்கள் தந்த சிந்தனை பிரசாதத்தின் சில துளிகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். ஒருவேளை பகிர்ந்து கொண்டதற்காகத்தான் இப்பரிசோ? வாழ்வில் மேலானவற்றை தொடர்ந்து கசடற கற்கவும் அதற்குத் தக நிற்கவும் என்னை நீங்கள் அனைவரும் ஆசிர்வதியுங்கள். தங்கள் அன்புள்ள எழுத்துச் சித்தன். படித்து முடித்த பின் எனக்கு கர்வம் வராத குறைதான். சார், நீங்க இப்பெல்லாம் ஏன் எழுதுறதில்ல என்று பலரும் கேட்குறாங்க. அவங்க இதை படிச்சா பிறகு விளக்கம் பெறுவாங்க என்றேன். அவர் குரலை கனைத்தபடி கம்பீரமாக அமர்ந்தார். நான் மெல்ல, பலரும் கேட்க நினைக்கிற அதே கேள்வியை நானும் கேட்கலாமா சார் என்றேன். சார் சற்று கண்ணை மூடி, சேது, இப்பெல்லாம் எழுதுறதுக்கே பயப்படுறேன். என் எழுத்துக்களை படிக்கிறவங்க தங்களோட நேரத்தை என்னிடம் ஒப்படைக்கிறாங்க. பலர் தங்களோட மனங்களையும் மூளைகளையும் தந்து என்னை வாசிக்கிறாங்க. அதனால நான் அதிகம் பயப்படுறேன் என்றார். நான் துணுக்குற்று, என்ன சார் சொல்றீங்க? உங்க படைப்புகளை எல்லோரும் பிரசுரிக்க ஓடி வராங்க என்றேன்.
அது வேற தம்பி. அதிகமா புக்ஸ் விற்கிறது, வாசகர்கள் எழுத்தாளனை தலையில வச்சு கொண்டாடுறதெல்லாம் ஆரம்ப நிலை. அப்படி எழுதி சம்பாதிச்சவங்க பலரும் காணாம போயிட்டாங்களே. எழுத்தை அலங்கரிச்சு எதுகை மோனையோட எழுதுறது முதல் ரகம். அடுத்து எழுத்துக்களை உபாசிக்கிறவங்க, அது சிறந்த எழுத்தாளர்கள் செய்வது. இதைவிடவும் சிறந்த ஒரு நிலை உண்டு. என்ன சார் அது? எழுத்துக்களில் மறைந்துள்ள சக்தியை வெளியே கொண்டு வரவங்களே காலம் கடந்து நிற்கிறாங்க. நீண்ட நாள் கழித்து சாரின் இலக்கிய உரையாடலை கேட்பதில் எனக்கு புல்லரித்தது. சார், நீங்க அடிக்கடி பாரதியாரோட கவிதையை சொல்வீங்களே, மந்திரம் போல் வேண்டுமடா சொல்லின்பம், அதுவா? என்று கூறி அவரை பார்த்தேன். ஆமா, வார்த்தைனா அப்படி இருக்கணும் தெரியுமா? ஒற்றை வரியாலே உலகை புரட்டி போட்டாரே விவேகானந்தர். எது, சிகாகோ சமய மாநாட்டிலே அமெரிக்க சகோதரிகளே சகோதரர்களே என்றாரே, அதுவா? ஆமா, அந்த அக்னி அக்ஷரங்கள் சுவாமிஜியின் அந்தராத்மாவிலிருந்து வந்தவை. அந்த ஒற்றை வரியின் மூலம் செய்தி மட்டுமல்ல, சக்தியோடு சத்தியமும் வெளிப்பட்டது. ஆஹா, செய்தி, சக்தி, சத்தியம் ஆகிய மூன்றும் ஒரே வரியிலிருந்து வந்தனவா? ஆமாம். அமந்திரம் அக்ஷரம் நாஸ்தி, மந்திரமாகாத எழுத்துக்களே இல்லை. எல்லா எழுத்துக்களும் சக்தி இருக்குன்னு ஒரு ஸ்லோகம் கூறும். எல்லா எழுத்துக்களுக்குள்ளும் சக்தி இருக்கா? நம்ப முடியவில்லையே என்றேன் புன்னகையுடன். அவர் சட்டென்று, நீ சரியான முட்டாள் என்றார். என்ன கூறுகிறீர்கள் என்றேன் வியப்புடன். நான் வெட்கும்படி அவர் கலகலவென்று சிரித்தார். சேது, நீ முட்டாள் இல்லை, நானும் அப்படி பேசக்கூடியவனும் இல்லை. இருந்தும் முட்டாள் என்ற 4 எழுத்துக்களைச் சொன்னதும் அதனுள் உள்ள சக்தி உனக்குள் கோபத்தை தூண்டுது பாத்தியா? ஆமா சார். அப்படின்னா நல்ல வார்த்தைகளும் நல்ல சக்தியை தூண்டுமில்ல? நிச்சயமாப்பா. ஆனா கெட்டது தெரிஞ்ச அளவுக்கு நல்லதை நாம பயன்படுத்துறதில்ல. ஒரு முறை பூஜையின் போது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நீரை தெளித்து நெருப்பை உருவாக்கி ஓர் அதிசயத்தையே ஏற்படுத்தினார். அதுவும் ரெண்டே அக்ஷரங்களை கூறி. இவ்வாறு சார் கூறிவிட்டு அந்த காட்சியை அப்படியே தனது மனக்கண்ணால் கண்டார். பிறகு நானும் அதை காணும்படியாகவே விளக்கினார். பூஜையில் ஒரு கட்டத்தில் பூசாரி தம்மை சுற்றி நெருப்பு ஒரு வளையமாக இருந்து பாதுகாப்பதாக பாவனை செய்வார்கள். அதற்காக ரம் என்ற அக்னி பீஜ மந்திரத்தை சொல்வார்கள். பூஜையின் போது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவ்வாறு கையில் நீரை வைத்து தமது உடலை சுற்றி தெளித்தவுடன் அங்கு ஓர் அக்னி வளையம் உண்மையிலேயே தோன்றியது. அது உபாசனா பலத்தால் நடந்தது. அது அக்ஷர சக்தி. எனக்கு இதை கேட்டவுடன் புல்லரித்தது.
சேது, அக்ஷரங்களை உச்சரிப்பது இப்படித்தான் இருக்கணும். அதவிட்டு நம்மில் எவ்வளவு பேர் எழுதியும் பேசியும் சொற்களின் சக்தியை விரயமாக்குகிறோம் என்று முடித்தார் அவர். எதிரே கொன்றை வேந்தன் நூல். அதன் மூலம் ஔவையார் எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று கூறுவது போல் இருந்தது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவர் கூறியதும் நினைவிற்கு வந்தது. நான் மெல்ல, சார், எழுத்தாளர் ல. ச. ரா. ஓரிடத்தில் நெருப்புன்னு சொன்னா வாய் சுடணும்னு எழுதறாரு என்றேன். ஆமா, நானும் படிச்சேன் என்றார். சிறந்த மலையாள எழுத்தாளரான சச்சிதானந்தம் சாருக்கு பாராட்டு கடிதம் எழுதியிருந்தார். அதை எனக்கு காட்டினார். எனக்கு மிகுந்த பெருமை. பிறகு ஏதோ ஒரு உந்துதலில், சார், இன்று எத்தனையோ பேர் எழுதறாங்க. அதுல பலவும் மனதை தொடுவதில்ல. வெறும் வார்த்தை ஜாலங்கள்தான். அவங்க சிறந்த படைப்புகளை ஏன் படைக்க முடிவதில்லை என்று கேட்டேன். எழுத்துச் சித்தன் என்னை உற்று பார்த்தார். சேது, வயலில் நீரை தேக்கி விவசாயம் செய்வாங்க. ஒரு புறம் தேக்கி வச்சு மறுபுறம் வரப்பு உடஞ்சு போனா நீர் நிக்குமா என்று கேட்டார். புரியலையே சார் என்றேன் குழப்பமாக. மந்திரமாகாத அக்ஷரங்களோ எழுத்துக்களோ இல்லைன்னு ஏற்கனவே சொன்னேன். அப்படிப்பட்ட எழுத்துக்களை ஒரு நேரத்தில் ஆராதிக்கிறாங்க. மற்ற நேரங்களிலே அக்ஷரங்களை அவமதிக்கிறாங்க. அப்படி செய்தால் நம் எழுத்தில் அக்ஷர சக்தி எப்படி வரும் என்று கேட்டார். சாரின் தார்மீக கோபத்தின் முன்பு நான் மௌனமாக இருப்பதுதான் புத்திசாலித்தனமாகப்பட்டது. பிறகு அவரே அமைதியாகி, எனதருமை இளம் எழுத்தாளரே, உன் வீட்டுக்கு நான் வந்தப்போ நீயும் உன் மனைவியும் நல்லபடியா கவனிச்சிங்க. ஆனா உன் வீட்டு வாசப்படியில வெல்கம்னு பெரிசா எழுதியிருந்தது. அதை மிதிக்காம வர நான் ரொம்பவும் சிரமப்பட்டேன். சாப்பிடுற தட்டுல கம்பெனி பெயரு எழுதியிருக்கு. அந்த எழுத்துக்கள் மீது நான் எப்படி என் எச்சில் கையை வைப்பேன் சொல்லு? எங்க அம்மா நியூஸ் பேப்பர்லையும் சரஸ்வதி தேவி இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ நீங்க கார்ல காலுக்கடியில நியூஸ் பேப்பர் போடுறீங்க. உனக்கு வேணா அது வெறும் எழுத்துக்களாக தெரியலாம். ஆனா எனக்கு அவை அக்ஷரங்கள். ஆன்மீக சக்திமிக்க மந்திரங்கள். மந்திரங்கள் மாலைனா அக்ஷரங்கள் பூக்கள் இல்லையா? நான் தடுமாறினேன். பிறகு அவர், இப்படியெல்லாம் அக்ஷரங்கள் மிஸ்யூஸ் செய்தால் நமக்கு அக்ஷர சக்தி வருமா? மந்திர சித்தி அடைவோமா? மக்களுக்கு பலகாலம் பயன் தரும் இலக்கியங்களை நம்மால் படைக்கத்தான் முடியுமா என்று கம்பீரமாக கேட்டார். இவர் கூறுவதை பார்த்தால் நம்மால் எதையும் செய்ய முடியாது என்று நினைத்து மௌனமானேன். அவர் மேலும், தம்பி, ஒரு பக்கம் ஆராதனை, மறுபக்கம் நிந்தனை. இதுதான் நமது நாடு முன்னேறாமல் இருக்கறதுக்குக் காரணம் என்றார். இது என்ன சார் புது தியரி என்று நான் சத்தமாகவே கேட்டுவிட்டேன். சாரின் கண்கள் அகமுகமாயின. ஆமாம் சேது. நவராத்திரி போன்ற நாட்களிலே நாம் தேவியை பூஜித்து அர்ச்சனை செய்கிறோம். தேவி நீயே எல்லா பெண்களுமாகி இருக்கிறாய் என்றெல்லாம் தினமும் பாடுவோம். ஆனால் பலரும் பெண்களை கீழ்த்தரமாக நடத்துகிறார்கள். கேவலமாக பார்க்கிறார்கள். பார்க்கவும் வைக்கிறார்கள். இவ்வாறு செய்து அம்பாளையே நாம் அவமதிக்கிறோம் என்றார் தீர்க்கமாக. எனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. சார் கண்களை மூடி ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். பின் அவரே, எழுதுவது என்பது ஒரு வேள்வி. அதற்கு நம் அகமும் புறமும் ஒரே நேர்கோட்டில் இணைந்திருக்க வேண்டும் என்றார். நான் வறண்டு போயிருந்த என் தொண்டையை கனைத்து கொண்டே, சார் நீங்க இப்போ சொல்றது ரொம்ப ஹெவி டோஸ் என்றேன். சற்று அமைதியாக இருந்த பின் அவர், சேது, என்னோட இப்போதைய தேடலெல்லாம் சொல் ஒன்று வேண்டும், தேவ சக்திகளை நம்முள்ளே நிலை பெறச் செய்யும் சொல் வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் மந்திரங்களை ஜபிக்கிறேன். என்றைக்காவது நானும் உணர்வோடு திருமூலர் பாடியது போல் என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாகத் தமிழ் செய்யுமாறே என உரைக்க முடியுமான்னு பாடுபடுறேன் என்று கூறி கை தொழுதார்.